நம்முடைய தனிமனித வளர்ச்சி விதிகளில் இது வரைக்கும் 9 சூத்திரம் பார்த்துருக்கோம். அதில் நம்பர் 1, உனக்கு நீயே துணை. நீ நினச்சா மட்டும்தான் வளர்ச்சி வரும். நம்பர் 2, உன்கிட்ட உள்ள குறைகளை நினச்சி வருத்தப்படாத, குறைகளையும் நிறைகளாக மாற்று. நம்பர் 3, உன்கிட்ட என்ன திறமை இருக்கோ அதை விற்பனை செய்கிறதுக்கான, உன் திறமையை விற்பனை செய்கிறதுக்கு முயற்சி செய். நாலாவது, குழுவாக முயற்சி செய். உன்னை போன்ற மனம் படைத்த மனிதர்களோட கூட்டா சேர்ந்துக்கோ, சேர்ந்துட்டு முயற்சி பண்ணு. அஞ்சாவது, செய்கிற வேலையை அனுபவிச்சு செய். அதில் எந்த ஒரு வெறுப்பும் இல்லாமல் சந்தோஷமாக செய்கிற வேலையை செய். அடுத்து 6, உன்னுடைய செல்வத்தை நோக்கிய பயணத்தை தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் முயற்சி பண்ணேன் கிடைக்கலன்னு விட்டுறக்கூடாது. தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்படி சுவாசமானது உள்ளேயும் வெளியும் தொடர்ந்து செல்கிறதோ அதே போல் உன்னுடைய முயற்சியும் தொடர்ந்து இருக்கணும். அடுத்து 7வது, சாதகமான சூழ்நிலையில தான் எந்த ஒரு வளர்ச்சியும் கிடைக்கும். அதனால உனக்கு வாய்ப்பு கிடைக்கலையேன்னு வருத்தப்படாத, அதற்குண்டான சாதகமான சூழ்நிலைக்காக காத்திரு. ஒன்று காத்திரு, இல்லை சாதகமான சூழ்நிலை இருக்கிற இடத்துக்கு நீ நகண்டு போயிரு. அடுத்து 8வது, இன உணர்வு. நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி, நீ திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடினாலும் நம் தமிழ் இனத்தோட இருக்க கத்துக்கோ. நீ செல்வத்துக்காக உலகம் பூரா சுத்தி வா, ஆனா நம்ம தமிழ் இனத்தோட இரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சம்பாத்தியத்துல 10% நம்முடைய தமிழ் இனத்துக்காக செலவு பண்ணு. ஏன்னா நமக்கு பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருந்தா தான் நாம நிம்மதியா இருக்க முடியும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு நம்மளாலலாம் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்க போய் தான் நம்ம பாதுகாப்பா இருக்கிறோம். ஏன்னா ஒரு தனி மனிதனை எந்த அரசாங்கத்தாலையும் முழுமையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது. தனி மனிதன் தன் மனச்சாட்சிக்கு பயந்து ஒழுங்கா இருந்தா தான் சமுதாய நிம்மதியா இருக்கும்.
அதனால தனி மனிதன் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்மளால முடிஞ்சது சக மனிதனுடைய வளர்ச்சிக்காக நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யணும். இதைத்தான் நம்ம சம்பாத்தியத்தில் 10% தர்மம் பண்ணணும். தர்மம்னா பிச்சை போடுறது கிடையாது. அதாவது தகுதி உள்ளவனை வளர்த்து விடுறதுக்கு நாம செய்யக்கூடிய உதவி, அதான் தர்மம். சரி, ஒன்பதாவது யுத்திகளை பயன்படுத்து. நீ சம்பாத்தியம் பண்றதுக்கு உடம்ப போட்டு பாடா படுத்தாத. அறிவையும் விட கற்பனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து உழைச்சு பாரு, அளப்பரிய செல்வத்தை நீ அடையலாம். இதுதான் ஒன்பதாவது யுக்தி. இது வரைக்கும் நம்ம பார்த்தது. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது உன் வரவையும் செலவையும் தர்மத்தின்படி கட்டமைத்துக்கொள். அது என்ன வரவையும் செலவையும் தர்மத்தின்படி கட்டமைத்துக் கொள்வது அப்படின்னா, தர்மம்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, நாம் செய்யக்கூடிய செயல் நமக்கும் மற்றவர்களுக்கும் கடந்த கால கலாச்சாரத்திற்கும் நிகழ்கால வாழ்க்கைக்கும் எதிர்கால வாழ்க்கைக்கும் எந்த ஒரு பாதகமும் செய்யாமல் இருப்பதுதான் தர்மம்னு சொல்றது. அதுபடிதான் நம்முடைய வருமானத்தையும் கட்டமைச்சுக்கணும், நம்முடைய செலவுகளையும் கட்டமைக்கணும். இப்ப நமக்கு குடும்பத்தை நடத்துறதுக்கு வருமானம் தேவைதான். ஆனா அந்த வருமானத்தை தர்மத்தின்படி கட்டமைக்கணும். அது எப்படி அப்படின்னா, நாம பண்ணக்கூடிய சம்பாத்தியமானது இயற்கையை அழிக்கிற மாதிரியோ மனிதர்களை அழிக்கிற மாதிரியோ தொழில் அமையக்கூடாது. இப்ப இயற்கையை அழிக்கிற மாதிரி அப்படின்னா இயற்கையுடைய கனிம வளங்களை விற்பனை செய்து வருமானம் பெறுவது. அதாவது கனிம வளம் அப்படின்னா மண், எம்சண்டு, கல், இந்த மாதிரி இயற்கையில பல கோடி ஆண்டுகளா பரிணாமம் அடைந்த அந்த பொக்கிஷங்களை பணத்துக்காக விற்பனை செய்யக்கூடாது. ஏன்னா ஒரு பிடி மண் அப்படிங்கிறது பல்லாயிரம் ஆண்டுகளுடைய பரிணாமத்துல கிடைச்ச பொக்கிஷம். அதை பணத்துக்காக விற்கக்கூடாது. நம்ம பயன்பாட்டுக்காக அதை பயன்படுத்திக்கிடலாம். இப்ப நமக்கு கண்ணு இருக்கு, இந்த பார்க்குறோம். இரவு பொழுதுல கண்ணை மூடி தூங்குறோம். நைட்ல நம்ம கண்ணை மூடி தானே தூங்குறோம். அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம கண்ணை பிடுங்கி வித்துற முடியுமா?
அதே மாதிரி நமக்கு வருமானம் தேவை அப்படிங்கிறதுக்காண்டி கிட்னியை அறுத்து வித்துற முடியுமா? ஏன்னா இந்த அவயங்கள்லாம் நாம அனுபவிப்பதற்காக இயற்கையால் கொடுக்கப்பட்டது. அதே மாதிரிதான் இயற்கை வளங்களை நம்ம முன்னோர்கள் அனுபவிச்சாங்க. அவங்க விட்டுட்டு போக போய் தான் நாம அனுபவிக்கிறோம். அதே மாதிரி நாம அனுபவிச்சு நம்ம வருங்கால தலைமுறைக்கு அதை விட்டு வைக்கணும். எல்லாத்தையும் நாமளே காசுக்காக வித்து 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 இயற்கை வளத்தை பூரா பாழாக்கிட்டோம் அப்படின்னா வெறுமனே பணத்தை வச்சு என்ன செய்ய முடியும்? அதாவது இயற்கை வளம் இருந்தா தான் நாம சேர்க்கிற செல்வத்தை கொண்டு நம்ம வாழ முடியும். வெறுமனே பணம் மட்டும் இருந்தா போதுமா? நமக்கான உணவு தானியம் வந்துருமா? அதனால நாம பண்ணக்கூடிய தொழிலானது இயற்கையை பாதிக்காம இருக்கணும். முடிஞ்ச மட்டும் அறிவை கொண்டு சம்பாத்தியம் பண்ணணும். நாம பண்ணக்கூடிய விவசாயம் கூட நம்ம மக்களுடைய தேவைக்கு தான் உற்பத்தி செய்யணும். அதே மாதிரி மரங்களை எக்காரணத்தை கொண்டு வெட்டிடக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் அந்த இயற்கையுடைய பொக்கிஷங்கள். அதே மாதிரி சக மனிதனை சீரழிக்கிற மாதிரி பொருட்களை உற்பத்தி செய்து விற்கவும் கூடாது. அதாவது மது வகைகள் விற்கக்கூடாது, போதை வஸ்துகள் விற்கக்கூடாது, மக்களுடைய கலாச்சாரத்தை சீரழிக்கிற மாதிரி எதுவும் செய்யக்கூடாது. ஸோ நம்மளுடைய வருமானம் கடந்த கால கலாச்சாரத்தையும் நிகழ்கால வாழ்க்கையவும் எதிர்கால சந்ததிகளின் வாழ்க்கையவும் பாதிக்காத அளவுக்கு தான் நாம வருமானத்தை ஈட்டணும். இதுதான் தர்மத்தின்படி வரவுகளை ஏற்பது. சரி, தர்மத்தின்படி செலவு செய்யறது எப்படின்னா, நாம ஒரு பொருளை வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொருளை வாங்கும்போது அந்த பொருளை விற்கிறவனுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அந்த வருமானத்தை பெறுறவன் நல்லவனா இருக்கும். நீ ஒரு கடையில போய் ஒரு பொருளை வாங்குறேன்னு வச்சுக்கியேன், அந்த கடையை நடத்துறவன் நல்லவனா இருக்கணும். ஏன் அப்படின்னா, ஒரு சுயநலவாதி, ஒரு சர்வதிகாரம் படைத்தவன், ஒரு கொடுங்கோலன், ஒரு மக்கள் விரோதி எப்படி உருவாகிறான் அப்படின்னா, அவனுக்கான வருமானம், அவனுக்கான அதிகாரம், அவனுக்கான ஆரோக்கியம், இந்த மூணும் யாருக்கு அளவுக்கு மீறி கிடைக்கோ அவன் தான் சமூக விரோதியாவே மாறுவான். நல்லா புரிஞ்சுக்கோ. வருமானம், அதிகாரம், ஆரோக்கியம், இந்த மூணும் ஒருத்தனுக்கு பற்றாக்குறையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக ஓடுவான். அவனுக்கு சரி நிகரா கிடைக்குன்னு வச்சுக்கோங்க, அதை அவன் அனுபவிச்சுட்டு பேசான்ட்டு இருப்பான். ஒருத்தனுக்கு அளவுக்கு மீறி கிடைக்குன்னு வச்சுக்கோங்க, அளவுக்கு மீறின வருமானம், அளவுக்கு மீறின அதிகாரம், ஆரோக்கியம் இருக்குன்னா அவன் மக்களை சீண்டி பார்க்கணும்னு தான் நினைப்பான். நம்மகிட்ட தான் எல்லாமே இருக்க, இந்த மக்களால் நம்மளை என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு தலக்கணம் வரும். அப்போ அவனுடைய அந்த அதர்மமான செயலை நம்ம அடக்கணும் அப்படின்னா இந்த மூணு சூத்திரத்தின் மூலமா தான் அடக்க முடியும். அவனுக்கு போகக்கூடிய வருமானத்தை முதல்ல தடுக்கணும், அவனுக்கு கிடைக்கக்கூடிய அதிகாரத்தை தடுக்கணும். இதை ரெண்டையும் நம்ம தடுத்து நிறுத்தினாலே அவன் ஆட்டோமேட்டிக்கா அடங்கிடுவான். எவ்வளவு பெரிய அதர்மவாதியாக இருந்தாலும் அவனுடைய வருமானம் தடைபட்டால் தானே ஒடுங்குவான். ஏன்னா வருமானம் இருந்தா தானே சாப்பிட முடியும், சாப்பாடு இருந்தா தானே அவனால அதிகாரத்தோட பேச முடியும். அதனால நீ செலவு பண்ற ஒவ்வொரு ரூபாயும் அதற்கான லாபம் நல்ல மனிதர்களுக்கு போற மாதிரி நீ செலவு பண்ணணும். அதே மாதிரி நீ ஒருத்தங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிற அப்படின்னா நல்ல தர்மவான்களுக்கு அதிகாரம் கொடுங்க. புரியுதா? இது மிக உன்னதமான ஒரு தத்துவம். உன்னுடைய வரவுகளையும் உன்னுடைய செலவுகளையும் தர்மத்தின்படி கட்டமைத்துக்கொள்.
இதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு எப்படின்னா, நம்மளை அடிமையாக்கின ஆங்கிலேய ஆட்சியில அவங்களுடைய கிழக்கிந்திய கம்பெனிகளோட பொருட்களை நம்ம இந்திய மக்கள் அறியாமையினால் அதிகமாக வாங்கி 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 அவனுக்கு அதிக லாபத்தை கொடுத்து அவனை இந்த நாட்டு மீது அதிக பற்று உள்ளவனா மாத்தின குற்றம் நம்மளை தான் சாரும். அதனால்தான் நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர்கள் அந்நிய பொருட்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிதான் விடுதலை போராட்டத்தையே கையெடுத்தாங்க. ஸோ அதனால அதர்மவாதிகளுடைய வர்த்தகத்துல நீ எப்பவுமே பொருள் வாங்காத. அன்பு மயமா இருக்கக்கூடிய ஜீவகாருண்யம் நிறைந்த நல்ல சான்றோர்களுடைய கடைகள்ல தான் நீ பொருளையே வாங்கணும். ஏன்னா நீ கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபா வருமானமும் நல்லவர்களை போய் சேரணும். அப்பந்தான் அவன் மற்றவங்களுக்கு நல்லது செய்வான். நீ கொடுக்கக்கூடிய அதிகாரம் நல்லவர்களுக்கு அதிகாரம் கொடு, அவன் தான் மக்களுக்கு நல்லது செய்வான். இதுதான் தனி மனித வளர்ச்சி விதியில 10வது சூத்திரம். இதைத்தான் திருமூலநாதர் தன்னுடைய திருமந்திரத்துல 1684வது பாடல்ல சொல்லுதாரு. பஞ்ச துரோகத்து பாதகர் தம்மை அச்சமயத்து ஓர் வேந்தன் அருட்தண்டம் விஞ்ச செய்து இந்த புவி வேறே விடா விடின் பஞ்சத்தால் இப்புவி முற்றிலும் பாழாகுமே. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பஞ்ச துரோகத்து பாதகர் தம்மை அச்சமயத்து ஓர்வேந்தன் அருட்தண்டம் விஞ்ச செய்து இந்த புவி வேறே விடாவிடின் பஞ்சத்தால் இப்புவி முற்றிலும் பாழாகுமே. நீ நல்லவனுக்கு வருமானம் கொடுக்கலன்னு வச்சுக்கோ, நல்லவனுக்கு அதிகாரம் கொடுக்கலன்னு வச்சுக்கோ, சர்வதிகாரம் கொண்ட அதர்மவாதி தான் ஆட்சியில் அமர்வான். அப்படி அமரும் பொழுது இயற்கை பாழாகி, கலாச்சாரம் பாழாகி, இந்த பூமி முற்றிலும் பாழாகும்.
இதைத்தான் நம்முடைய குருநாதர் திருமூலநாதர் திருமந்திரத்தில் குறிப்பிடுறார். அதனால் இந்த சத்திய வாக்கை இன்னைக்கே நம்ம ஒரு சங்கல்பமாக எடுத்துக்கிடணும். இந்த ஒரு தர்மத்தை நமக்குள்ள சதா சர்வ நேரமும் ஓட விடக்கூடிய ஒரு வர்ம புள்ளி தான் மூத்திர காலம். இது எங்க இருக்கு அப்படின்னா நம்முடைய தொப்புள்ள இருந்து 4 விரற்கடை தாண்டி இருக்கு. நேற்று சொன்ன உரிமை வர்மத்தை, ஓ நேற்று விளக்கம் தான் சொன்னமோ? Okay okay okay. நம்ம நாளைக்கு உரிமை வர்மத்தை பார்த்துறோம். இன்னைக்கு நம்ம இந்த மூத்திர காலத்தையே பார்த்தோம். ஏன்னா இந்த மூத்திர காலம் அப்படிங்கிறது படுவர்மம். நம்ம உடலுடைய கழிவு மண்டலங்களை முழுமையாக சுத்தப்படுத்தக்கூடியது இந்த மூத்திர காலம். கழிவு மண்டலம்லாம் என்னது? சிறுநீரகம், அப்புறம் நம்முடைய பெனிஸ், அப்புறம் வேர்வை சுரப்பி, அப்புறம் சளி, இந்த மாதிரி கழிவு மண்டலங்களை கட்டமைக்கக்கூடிய வர்ம புள்ளிகளில் பிரதானமான வர்ம புள்ளியில் ஒன்று இந்த மூத்திர காலம். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து இந்த ஜனன உறுப்பு சார்ந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த மூத்திர காலத்துல மனசை ஒருமுகப்படுத்தி வலுவான தியானம் செய்தால் பிரச்சனை பரிபூர்ணமா சரியாகும்.